வணக்கம். ஜெயபிரகாஷ் நாராயணன், பகத்சிங், திலகர், லால் லஜபத் ராய் இந்த மாதிரி பெயர்லாம் நம்ம தமிழர்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இப்போ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காங்கிரஸில் காந்தியடிகள் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு காங்கிரஸ் மக்கள் கூட்டத்தை நடத்தினவங்க நம்ம தலைவர் பெரியார். கோவில்பட்டியில் உள்ள ஒரு மேடையில் பேசும்போது என்னோட சமூக போராட்டத்துக்கும் சுயமரியாதைக்கும் வித்திட்டவங்க தலைவரும் ஒருத்தங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்படிப்பட்டவங்களை தான் நம்ம இரண்டே வார்த்தைக்குள்ள சுருக்கி வைக்கிறோம். கப்பலோட்டிய தமிழன், செக்கிழுத்த செம்மல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுருக்கிடுறோம். நான் யாரை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கும். வ.உ.சி ஐயாவுடைய பிறந்த நாள் தான் இன்னைக்கு. அவங்க ஒரு தொழிலாளர் தலைவர், அது போல அவங்க சுயமரியாதைக்காரர், நல்ல தமிழ் இலக்கியவாதி. அவங்க புத்தகம் எழுதியிருக்காங்க, மொழிபெயர்த்திருக்கிறாங்க. அவங்க ஒரு பதிப்பாளரும் கூட. அவங்க ஒரு புரட்சியாளர். இந்தியாவில் முதல் தொழிலாளர் புரட்சி திலகருக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்றோம். ஆனா முதல்ல வ.உ.சி ஐயாவுக்கு தான் நடந்துச்சு. அது போல அவங்க ஒரு நல்ல தேசிய சிந்தனையாளர். இரண்டாயிரம் ஆண்டுகள் தமிழர்களின் வணிக தொடர்ச்சி அவங்க. இப்படிப்பட்ட வ.உ.சி ஐயாவை பத்தி இந்நேரம் நம்ம இந்தியாவில் இருக்க எல்லா செய்தித்தாள்லையும் அவங்கள பத்தின தகவல் வந்திருக்கணும். ஆனா வரல. அப்ப நம்ம எங்க தவற விட்டோம் அப்படின்னு யோசிக்கணும். இப்ப நான் முதல்ல நாலு பேர் சொன்னேன் தெரியுமா, அவங்கள பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. அப்ப வ.உ.சி ஐயாவை பத்தியும் வட இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும்ல. அப்போ நம்ம வ.உ.சி ஐயாவை தேசிய தலைவராக கொண்டு போகணும். அடுத்த வருடம் இதே நாள் வ.உ.சி ஐயாவை பத்தி இந்தியாவில் உள்ள எல்லா செய்தித்தாள்லையுமே அவங்கள பத்தின தகவல் வரணும். அதை நோக்கி பயணிப்போம். நன்றி.